அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சித்திரை எட்டாம் நாளான இன்று அகவலை இந்த மானுடர்களுக்காக அருளிய சிதம்பரம் ராமலிங்கம் வள்ளல் பெருமான் ஐயாவிற்கு முதற்கண் நன்றிகளும் வணக்கங்களும் செலுத்தி தொடங்குகிறேன். திருவருளுக்கு நன்றி உரைத்தல். திருச்சிற்றம்பலம். குருவே, ஐயா, அப்பா, அம்மா, இறைவா, தனிப்பெரும் தயவுடைய தலைவா, திருவருளே, வந்தனம் ஐயா. சொக்கா என் சிவமே, தேன் சுவை போன்று தித்திக்கும் என் தெல்லமுதே, தீஞ்சுடரே, உன் கருணைக்கு எல்லை ஏது அப்பா? கருணை கடலாகிய உன் திருவடியை பற்றுவதை தவிர எமக்கு வேறு ஏது பணி? நின் திருவடிகளை யாம் அனைவரும் சரணடைந்தோம். இனி எல்லாம் இல்லை இல்லை, எப்பொழுதும் உலக உயிர்கள் அனைவரும் சுகமே. எல்லா உயிர்களிடத்தும் தனி அன்பு செலுத்தும் இறைவா, எல்லா உயிர்களின் உள்ளும் புறமும் உன் உயிருடன் கலந்து எல்லாமாய் நின்று துணை புரியும் திருநடத்தரசே, என் கோவே தயாநிதியே, போற்றி நின் பேரருள், போற்றி நின் பெருஞ்சீர். எல்லா உலகத்திலும் உள்ள உயிர்களுக்கும் உயிரற்ற ஜட பொருட்களுக்கும் அருள் பாலிக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு எமது கோடான கோடி நன்றிகள். பஞ்சபூதங்களாகவும் நீயே இருக்கின்றாய், நன்றி ஐயா. பருவ மாற்றங்கள் தந்து இவ்வுலகில் எல்லா சூழல்களையும் அனுபவிக்க வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி இறைவா. ஒவ்வொரு உயிர்களுக்கும் இடையே அருள், அன்பு, கருணை, தயவு போன்ற உணர்வுகளை தந்த உன் வான் கருணைக்கு பெருந்தயவு தந்தையே தந்தையே. திருவருள் ஆகிய நமது சிறு சொரூபமாகிய குழந்தைகள் எல்லோருக்கும் நல்ல சுற்றுச்சூழலை அமைத்து தந்தமைக்கும் தந்து கொண்டு இருப்பதற்கும் நன்றிகள் பல பல சொன்னாலும் தீராத ஐயனே. எத்தனையோ பிறவிகள் எடுத்து எடுத்து பல குற்றங்களை செய்து வந்த எங்களை குணமாக கொண்டு அருள் பொழியும் நிமலனே, என்னே உன் கருணை. நீக்கமற நிறைந்திருக்கும் பேராற்றல், வற்றா இருப்பு, எல்லா உயிர்களுக்குள்ளும் உணவாக இருப்பதுவும் நீயே, அந்த உணவை உற்பத்தி செய்பவரும் நீயே. உனது கருணைக்கு எல்லை உண்டோ ஐயா? நிமது கருணைக்கு எல்லைதான் உண்டோ கூறுவாயாக. போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு இவ்வுலகில் இந்த பிரபஞ்சத்தில் அந்த கோடிகள் அனைத்திலும் எல்லா வளங்களையும் தந்து அருளி அருளியுள்ள தயவே, தயாநிதியே, நன்றி. திருவருளுக்கே நன்றி. தமிழ் என்னும் சுகத்தை தந்தமைக்கு நன்றி ஐயனே.
தோண்ட தோண்ட புதையல் போல் உள்ள தமிழ் இன்பத்திற்கு உள்ள சுவை வேறு எதில் உள்ளது? தமிழ் அமிழ்தை தந்து எம் நாவிற்கு சுவை புகட்டிய தெள்ளார் அமுதா, நன்றி தயாநிதியே. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் திரு சிதம்பர ராமலிங்க அடிகளாக நீவே நீவீரே இந்த தமிழகத்தில் அவதரித்து வாழ்வியல் நெறிமுறைகளையும் ஜீவகாருண்யத்தையும் நிம்மை அடி அடையும் வழி பாதையையும் வகுத்து தந்தமைக்கு நன்றி பல கோடி. உமது குடியில் பிறந்த எங்களுக்கு வேறு எந்த குடியும் கோத்திரமும் வேண்டாம் என்று எண்ணம் தோன்றி சுத்த சன்மார்க்க நெறியில் அழைத்து வந்தமைக்கு நன்றி ஐயா. சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமன் ஆகுக, ஓங்குக என்றனை போற்றி நின் பேரருள் போற்றி நின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. நிம்மை வாழ்த்தி நன்றி செலுத்தும் சுகநிலை என்னை முடிக்க வேண்டாம் என்று கேட்கின்றது ஐயா. உன் தயவு பெருந்தயவு, உன் கருணை பெருங்கருணை. எவ்வாறு இச்சிறிய காலத்தில் நன்றி தெரிவிப்பது தெரியவில்லையே. நினைந்தும் உணர்ந்தும் புணர்ந்தும் அனுபவம் கொள்ளும் தனிப்பெரும் தலைமை பொருந்திய பதியாம் திருச்சிற்றம்பலத்து நாயகன் பெருங்கருணையுடைய பெருந்தயவுடைய கடவுளே, உனது வான் கருணைக்கு எல்லை உண்டோ? உனது புகழை சொல்லி நிமக்கு நன்றி தெரிவித்தால் அதற்கும் எல்லை உண்டோ? இல்லையே. மனமில்லாமல் இன்று இத்துடன் முடிக்கின்றேன். ஆனால் தினம்தோறும் அன்பர்கள் அனைவரும் உமக்கு நன்றி உரைத்து அன்பு தொல்லை செய்வோம். அதையும் பொ பெருந்தயவுடன் நீவீர் பொறுத்தரு பொறுத்தருள்வாயாக. திருவருளுக்கே நன்றி, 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 நன்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி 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 சுயஞ்சோதி, ஜோதி ஜோதி பரஞ்சோதி, ஜோதி ஜோதி அருட்ஜோதி, ஜோதி ஜோதி சிவம், வாமஜோதி சோமஜோதி, வானஜோதி ஞானஜோதி, மாகஜோதி யோகஜோதி, வாதஜோதி நாதஜோதி, ஏமஜோதி வியோமஜோதி, ஏகஜோதி ஏகஜோதி, ஏகஜோதி ஏகஜோதி, ஆதி நீதி போதனே, ஆடல் நீரு பாதனே, வாதி ஞான போதனே, வாழ்க வாழ்க நாதனே. திருச்சிற்றம்பலம். பெருந்தயவு.
சிற்றம்பலம் பெருந்தயவு. மிக மிக அருமையாக ஒரு சிறப்பான ஒரு அகவல், என்ன சொல்றது, ஒரு அகங்குளிரும்படியான ஒரு விண்ணப்பத்தினை வைத்தார்கள் ஸ்ரீ தேவிங்கிற சொல். அதுவும் அவர்கள் முதலிலேயே வந்து அப்பா என்று அவர்கள் கூறிய பொழுதே வந்து அவ்வளவு ஒரு இனிமையாக, ஒரு உறவாக, ஒரு அன்பான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையெல்லாம் நாம் உள்ளிருந்து அழைப்பதற்கு இப்போதைக்கு நம்ம கிட்ட அந்த அளவுக்கான அன்புதான் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறது. அந்த உரிமை எல்லாமே அவர்களிடத்தில் இருந்து அது வந்து ஒரு குழந்தை அழைப்பது போல் மிக அருமையாக அழைக்கும் பொழுது கண்டிப்பாக அவர் வந்து அப்படி ஃபிளாட் ஆயிட்டு இருப்பார். ஏன்னா அப்படி ஒரு இதுவோட அவங்க ஒவ்வொரு அகவல் வாசிப்பும் அந்த ஒரு அந்த ஒவ்வொரு அந்த உள்ள சொல்கின்ற அந்த வார்த்தைகளும் சரி, மிக மிக சிறப்பாக இருக்கு இருந்துச்சு. எல்லா அதுவும் அன்பு தொல்லையாக நாங்கள் கொடுப்போம், அதையும் நீங்கள் பொறுத்தருள வேண்டும் நீங்க சொன்ன அந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு உள் நெகிழ்ந்து ஒரு மகிழ்வாக சிரிப்பே வந்தது. அருமை. அதே சமயம் நம்ம வந்து இங்க அவரோட ஒரு சொரூபமாக இங்க நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் அவங்க இந்த விண்ணப்பத்தில் வந்து பதிவு செஞ்சாங்க. அதையும் நாம் வந்து நமக்குள் பதிவு செய்ய வேண்டியது மிக அவசியம். அது அந்த அவரோட அந்த பெருநிலையிலிருந்து ஒரு சிறு நிலையாக நாம் இங்கு இருக்கின்றோம் அப்படின்றத அவங்க அழகாக அந்த விண்ணப்பத்தில் வைத்தார்கள். ஸோ அதை நம்ம மறக்கக்கூடாது. அவரோட வடிவம் அவரோட வடிவமாக தான் நாம் இங்க எல்லாரும். அவர் வந்து பெருஞ் பெரிய ஒரு நிலையில இருக்காரு. நாம் அவர்கிட்ட இருந்து வந்த ஒரு சிறு நிலையாக நாம் வந்து அவரை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு உயிர், ஒரு உடம்பு, ஒரு இதுதான் நமக்கும் கொடுத்திருக்காரு என்பதை நாம் வந்து மறந்துவிடக்கூடாது. ஸோ அதை மிக அழகாக நினைவூட்டினாங்க. அப்படி வந்த நமக்கு இங்க தேவையான எல்லா வசதிகளையும் இயற்கை சூழலையும் நமக்கு கொடுத்து, இப்படி ஒரு சன்மார்க்க இதை நமக்கு கொடுத்து கூட்டிட்டு போறாதும் மிகப்பெரிய நன்றியினை அழகாக தெரிவித்தார்கள். வேறு ஒரு குடியில் நான் பிறக்க வேண்டும், நான் போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று அவங்க சொன்னாங்க பாருங்க. அருளே நம் குலம், அருளே நம் தொழில், அருளே நாம் அறிவாய் என்ற அந்த வரிகள் தான் நாம் இதற்கு வந்து ஞாபகம் வந்தது. சான்றாக நாம் இதை வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு வார்த்தைகளும் மிக மிக அழகாக அவ்வளவு இயல்பாக இருந்தது. இந்த தருணத்தில் வந்து நாம் அனைவரும் சேர்ந்து ஸ்ரீதேவி சோலுக்கு வந்து நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவரின் சார்பாக. மிக சிறப்பு. இது போன்றுதான் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க இயல்புல இருந்து நீங்க வந்து விண்ணப்பத்தினை வச்சாலே அவ்வளவு அழகா இருக்கு, அவ்வளவு சிறப்பா இருக்கு. ஸோ அதனால நாம் வந்து இதை விட்டுடக்கூடாது. ஒவ்வொருத்தரும் வைங்க. நான் ஏற்கனவே வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விட்டுடக்கூடாது. இந்த வாரம் வச்சா அடுத்த வாரம் இருக்கு, அடுத்த வாரமும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒருத்தர் வந்து மீண்டும் மீண்டும் வாசிக்கலாம். மாசத்துக்கு ஒரு முறை நான் வச்சுட்டேன்ட்டு நீங்க போயிட வேண்டாம், சரிங்களா? ஒவ்வொரு வாரமும் வந்து வைங்க.
காலையிலயும் வைங்க, வேண்டுதலும் வைங்க, நன்றியும் சொல்லுங்க. ஏன்னா இங்க நீங்க நன்றி சொல்றதன் மூலமா நாங்க அதன் மூலியமாக நிறைய பேர் உள்ள புகுந்து, ஓ இப்படிலாம் நன்றி சொல்லலாமா, இப்படிலாம் செய்யலாமான்றத புரிஞ்சுக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். அது மத்தவங்களுக்கு அது சின்னதா தெரியலாம். இப்ப எனக்கு உங்களுக்கு எல்லாம் சில விஷயங்கள் பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு விஷயமான்ற மாதிரி தெரியலாம். ஆனா அப்படி கிடையாது. நமக்கு சின்னதா தெரியுது, மத்தவங்களுக்கு பெருசா தெரியலாம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து வைங்க, அதுல நாம தெரிஞ்சுப்போம், புரிஞ்சுப்போம் என்பதை நான் புரிந்து தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்பதை கூறி இந்த சிறப்பான மரணமில்லா பெருவாழ்வு வாசிப்பில் வந்த அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் தயவான நன்றிகள். இதே அமைதியோட சத்துவ நிலையோட நாம் வந்து உறங்குவதற்கு ஆண்டவரை நினைந்து சற்று கண்ணசர செல்வோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சிற்றம்பலம்.